வணக்கம், இது IBC தமிழின் Inraiya Athirvu. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக நாடளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் கெகல் பத்ரே பத்மியினுடைய அந்த பெயர் பெரிய அளவிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய நாளில் ஸ்ரீலங்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலே இருந்து வெளியேறி இருக்கிறார். காரணம், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகள் ரத்து செய்யக்கூடிய சட்டம் மூலம் நேற்று நிறைவேறி இருக்கக்கூடிய நிலையில் இன்று அவர் வெளியேறியிருக்கிறார். இதை தாண்டி நாடாளுமன்றத்தினுடைய அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, பல்வேறு அதிர்வலைகள் இடம்பெறுகிறது. இதையெல்லாம் தாண்டி ஐநாவினுடைய மனித உரிமைகள் மன்றினுடைய கூட்டத்தொடரும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காலப்பகுதியிலே பல்வேறு விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருந்தாலும் இலங்கையை பொறுத்தவரை இப்போதைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளும் அது தொடர்பாக செயற்படுகின்றவர்களை கைது செய்கின்ற விவகாரமும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஸ்ரீலங்காவினுடைய தென்னிலங்கை பகுதியிலே அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருந்த நிலையில் இவர்களுக்கு இதெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பு செயற்படுவதாகவும் அதற்காக விசேடமான காவல்துறை தரப்புகள் உருவாக்கப்பட்டதாகவும் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்து கொண்டிருந்த நிலையில் இந்த விவகாரம் ஒரு முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், பங்களாதேசுக்கு சென்று கொலையாளிகள், குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய பாதாள உலகத்தினுடைய உறுப்பினர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் அல்லது பிடித்து வரப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவங்கள் தொடர்பான காட்சிகள் கூட உங்கள் எல்லோருக்குமே பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த நிலையிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி, மிகப்பெரிய அளவில் பேசப்படுகின்ற ஒருவர் தான் கெகல் பத்ரே பத்மி என்று சொல்லக்கூடியவர். யார் இந்த கெகல் பத்ரே பத்மி என்று சொல்லக்கூடிய நபர்? மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. மிகப்பெரிய தனக்கென்று ஒரு தனி ராஜ்யத்தை உருவாக்குகின்ற முனைப்பிலே அவர் செயற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதிகளவிலே போதைப் பொருள் கடத்தல்களை மேற்கொண்டு வருவராக கொலை குற்றவாளியாக அடையாளம் காணப்படுகிறார். கனேமுல சஞ்சீவவினுடைய கொலையை நேரடியாக வழிநடத்தியவர் என்று சொல்லி இந்த பத்மே சொல்லப்படுகிறார். ஏன் இவ்வளவு செல்வாக்கு மிக்கவராக இவர் மாறினார்? இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதற்கு அவரே நிறைய சந்தர்ப்பங்களில் பதிலும் சொல்லியிருக்கிறார். சில வலையொலி தளங்கள் இவரை நேர்காணல் செய்திருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த நபர் மீதான எதிர்பார்ப்பும் அவரை தேடுகின்ற விதங்களும் அதிகமாக இருந்திருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். குறிப்பாக தனக்கு என்று ஒரு தனி ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும், தன்னுடைய போதைப்பொருள் சாம்ராஜ்யத்திற்கான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதிலே இவர் குறியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்காக இவரால் போதைப் பொருட்களை, அதாவது ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை கூட உருவாக்கி இருந்தார்கள் என்றால் பாருங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், அண்மையிலே மஹிந்த ராஜபக்சவினுடைய கோட்டை தங்கலையில் இருக்கக்கூடிய பிரதேசத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்கின்ற ரசாயனங்களை உடமையாக வைத்திருந்த குற்றச்சாட்டில் இவர் கைது செய்யப்படுகிறார். இப்படியாக இந்த பத்மியினுடைய தொடர்பும் மஹிந்த ராஜபக்சவினுடைய அல்லது ராஜபக்ச குடும்பத்திற்கும் இவர்களுக்குமான தொடர்பு, இப்படியெல்லாம் நிறைய விடயங்கள் ஊகங்களாக பேசப்பட்டு கொண்டிருந்த நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், தண்டனைகளை நோக்கி நகருமா, இது எல்லாம் கேள்விதான். இருந்தாலும் நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த கெகல் பத்ரே பத்மே என்று சொல்லக்கூடியவர் யார், எங்கிருந்து வந்தார், ஏன் இவ்வளவு செல்வாக்கு மிக்கவராக மாறினார், ஏன் பாதாள உலகத்தினுடைய ஒரு தலைவராக இவர் மாற்றப்பட்டார், இப்படியான கேள்விகளுக்கு அவர் சொல்லுகின்ற காரணங்களும் இதனை நாங்கள் எப்படியாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நெவில் பெரேரா என்று சொல்லக்கூடியவர் இவருடைய தந்தை ஒரு கொலை குற்றச்சாட்டு சம்பந்தமாக சிறைக்கு சென்று வந்த பின்னர் திருந்தி வாழக்கூடிய ஒருவராக வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இது 1970களுடைய இறுதிப் பகுதிகளில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்திலே தான் கம்பகாவிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த பத்மைக்கு அப்போது பத்மஸ்ரீ என்று சொல்லி பெயர் என்று சொல்லுகிறார்கள். ஒஸ்மன் என்று சொல்லக்கூடிய வர்த்தகர் தந்தையினுடைய மிக நெருக்கமான ஒரு தொடர்பை பேணி இருக்கக்கூடியவர். அந்த வர்த்தகரை சுட்டுக் கொள்வதற்காக கணேமுல்ல சஞ்சீவே மற்றும் பஸ்போட்டா ஆகியோர் சேர்ந்து ஒரு முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதான அந்த செய்தி, அந்த சந்தர்ப்பத்திலே இந்த குற்றவாளிகளை அடையாளம் காட்டுவதற்காக இந்த பத்மஸ்ரீ என்று சொல்லக்கூடிய பத்மே அங்கு செல்லுகிறார். தந்தையினுடைய நண்பர் கொலை முயற்சி என்ற காரணத்தினால் இவர்கள் இதில் சம்பந்தப்படுகிறார்கள். ஆகவே காவல்துறைக்கு இந்த விவகாரத்தில் உதவி செய்ததால் இவர்கள் இருவரும் குறிவைக்கப்படுகிறார்கள், தந்தையும் மகனும். ஒரு கட்டத்திலே நெவில் பெரேரா சுட்டுக் கொல்லப்படுகிறார். ஆகவே தந்தையினுடைய மரணத்திற்கான நீதியை கோருகின்ற ஒருவராக மகன் அந்த கணேமுல்ல சஞ்சீவிய மற்றும் பஸ்போட்டா ஆகியோரை கொல்லுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார். அந்த அடிப்படையில் பஸ்போட்டா கொல்லப்படுகிறார், T56 ரக துப்பாக்கியால் சுடப்பட்டு. அதன் பின்பதாக கணேமுல்ல சஞ்சீவுக்கு என்ன நடந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நம்புகிறேன். இப்படியான ஒரு நிலையிலேயே தான் தன்னை தன்னுடைய தந்தையை கொன்றவர்களை பழி வாங்குவதற்காக தான் இப்படி நடந்து கொண்டதாகவும், இதன் பின்பதாக தான் ஒரு சாதாரண மனிதராக மாற முடியும் என்ற நிலைப்பாட்டிலே தான் இருப்பதாகவும் சொல்லிக் கொண்டாலும் இவருடைய செயற்பாடுகள் என்பது இந்த அளவுக்கு இந்த வார்த்தைகளை ஊர்ஜிதப்படுத்துகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தாய்லாந்திலே கைது செய்யப்பட்டார், மலேசியாவிலே கைது செய்யப்பட்டார். அந்த நாட்டு காவல்துறையிடமிருந்து அவர் விடுதலை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய அளவிலே பணம் செலுத்தி இருக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்தது? மிகப்பெரிய போதைப்பொருள் உலகத்தை, போதைப்பொருள் கடத்தல் உலகத்தை இவர்கள் கையாண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்கு நோக்க வேண்டிய விடயம். ஆகவே பல குடும்பங்களுடைய சீரழிவுக்கு மிக முக்கியமான காரணமாக ஒருவராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய கடந்த காலத்தை சொல்லி ஒரு அனுதாபத்தை தேடிக்கொள்ள முயற்சி செய்கிறாரா என்ற கேள்வி இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த பத்மை தொடர்பாக பேசுகிற போது இவர்களை அந்த காலப்பகுதியிலே சுதந்திரமாக நடமாட விட்டிருக்கக்கூடிய ராஜபக்சக்கள் தொடர்பாக பேச வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இவர்கள் ஏன் இப்படியான நகர்வுகளை மேற்கொள்கிறார்கள், இவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள் என்ன, இவர்களுடைய நோக்கம் என்ன, நாட்டினுடைய அமைதியையும் நாட்டு மக்களுடைய சீரான வாழ்க்கையையும் கெடுப்பதில் இவர்களுக்கு அப்படி என்ன ஆனந்தம், இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளும் எழக்கூடும். இந்த நிலைமையிலே தான் இந்த விவகாரங்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இசாரா செவ்வந்தி எங்கே என்றே தெரியாது. இருந்த போதும் கெகல் பத்ரே பத்மே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது ஸ்ரீலங்காவினுடைய குற்றப்புலனாய்வு தடுப்பு பிரிவிற்கு மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. ஆகவே இவர்களை கைது செய்வதும் இவர்களிடம் இருந்து இந்த விவகாரங்களை பற்றி அரசர் புரசனான கருத்துக்களை வெளியிடுவதும் அல்ல, முழுமையான குற்றங்கள் கண்டறியப்பட வேண்டும், குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும், பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டறியப்பட வேண்டும். இவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு அரசியல் தளத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போது இருக்கக்கூடிய NPP அரசு தங்களை ஊழல் இல்லாதவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுமாக இருந்தால், இந்த விவகாரத்தில் தங்களுடைய உறுப்பினர்கள் யாருமே சம்பந்தப்படவில்லை என்று சொன்னால் துணிந்து இந்த விவகாரங்களில் வெளிப்படுத்தல்களை மேற்கொள்ளலாம் இல்லையா? சரி, நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் காலத்தினுடைய பக்கங்களில் இவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே தான் நேற்றைய நாளில் ஸ்ரீலங்காவினுடைய நாடாளுமன்றத்திலே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான விசேட சலுகைகள் தொடர்பிலான சட்டமூலம் நிறைவேறியிருக்கிறது. 151 வாக்குகளால் அந்த சட்டமூலம் நிறைவேறியிருக்கிறது. ஒரு வாக்கு சாமர சம்பத் அதற்கு எதிராக வாக்களித்திருக்கிறார். ஏனையவர்கள் SJB மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய உறுப்பினர்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லை அல்லது ஏன் எதிராக வாக்களிக்கவில்லை என்பது தெரியாது, அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் இந்த சட்டமூலம் தொடர்பாக குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வர்த்தமானியிலே கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி வெளியாக இருந்தது. அதன் பின்பதாக ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஸ்ரீலங்காவினுடைய நீதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் இதனை சமர்ப்பித்திருந்தார். இதற்கு எதிராக வழக்குகள் பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஒரு ரகசிய தீர்ப்பினை ஸ்ரீலங்காவினுடைய சபாநாயகருக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி. அந்த ரகசிய தீர்ப்பின் பிரகாரம் இது அரசியலமைப்புக்கு முரணானதாக இல்லை, ஆகவே இதனை சாதாரண வாக்கெடுப்பின் மூலமாக நிறைவேற்ற முடியும் என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் செப்டம்பர் 10ஆம் தேதி இது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஆக இப்போது நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளாக உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய விசேடமான சலுகைகளை இழக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இவர்களுடைய வரப்பிரசாதங்கள் யாவும் பறிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது இவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஓய்வூதியத்தை தவிர்ந்த ஏனைய அனைத்து வரப்பிரசாதங்களும் தகர்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக வீடு அல்லது வீட்டுக்கு பதிலாக வழங்கக்கூடிய கொடுப்பனவுகள் நிறுத்தப்படுகிறது. இவர்களுக்கான செயலாளர்களை அமர்த்தி அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் நிறுத்தப்படுகிறது. எரிபொருள் கொடுப்பனவுகள் நிறுத்தப்படுகிறது. அதே போல இவர்களுடைய துணையாக காணப்படுபவர்களுக்காக வழங்கப்படுகின்ற அந்த ஓய்வூதியமும் நிறுத்தப்படுகிறது. அதாவது இவர்களுடைய மரணத்தின் பின்பதாக அந்த துணையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஓய்வூதியம் வழங்கப்படும். இதன்படியாக இப்போது வரை அந்த ஓய்வூதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவி, அதே போல எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தாயார் அந்த ஓய்வூதியத்தை பெறுகிறார். அது நிறுத்தப்பட போகிறது என்ற விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆக வெறுமனே இந்த நாடாளுமன்றத்திலே தீர்மானிக்கப்பட்டதன் பிரகாரம் ஏற்கனவே இருக்கிறது 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் பிரகாரம் ஒரு ஜனாதிபதியினுடைய கொடுப்பனவுகள் தொடர்பாக தீர்மானிக்கக்கூடியது பாராளுமன்றம் என்று சொல்லி, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியங்கள் தொடர்பாக தீர்மானிப்பதும் பாராளுமன்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கான ஓய்வூதியமாக 97,500 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆகவே இனி வருகின்ற காலப்பகுதிகளில் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அதற்கு முன்னான சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கவாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் இந்த ஓய்வூதியங்கள் மாத்திரமே வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் ranil wickremesinghe ஆகியோர் தங்களுக்கு மேலதிகமான எந்த சலுகைகளும் தேவையில்லை என்று அறிவித்திருந்தவர்கள் என்பதும் குறிப்பிட்டு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய நாளில் மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய விஜயராமையில் இருக்கக்கூடிய இல்லத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார். மெதமுலனை இல்லத்திற்கு செல்ல போகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆக இது எப்படி இருக்க போகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விவகாரத்திற்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே பேசி இருக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளை அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள் என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலையிலே தான் இந்த சட்டம் நிறைவேறி இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக எந்த குறைப்பும் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. சாதாரணமாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 60க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள் என்ற விடயமும் சொல்லப்படுவதும் வழமையாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இந்த மாற்றங்களை அடிப்படையாக வைத்து மீளவும் ஒரு கழிவிறக்க அரசியலை அல்லது ஒரு அனுதாப அரசியலை மேற்கொள்வதற்கு இந்த ராஜபக்ச தரப்புகள் முயற்சி செய்ய முடியும். ஆனால் அதனை மக்கள் எந்த அளவுக்கு எதிர்த்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மஹிந்த அப்பச்சி என்ற வார்த்தைகள் இப்போது அதிகமாக பேசப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவை தேடி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய உறுப்பினர்கள் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இருந்து இந்த விஜயராம இல்லத்திற்கு வருகை தருகின்ற காட்சிகள் உங்களுக்கு கடந்த காலங்களில் காணக்கூடியதாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் இவை எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச இன்றைய தினம் காலை வேளையிலே அங்கிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய விடயம் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டிக் கொள்ளலாம் என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆக ஒரு நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராக அவர்களுக்கு இருக்கக்கூடிய வரப்பிரசாதங்கள், மக்களுடைய வரிப்பணங்களிலே இவர்கள் அனுபவிக்கின்ற அந்த வரப்பிரசாதங்கள் நிறுத்தப்பட்டமை என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. ஆக இப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த அரசு முக்கியமான கொலை குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் தண்டிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த விவகாரங்களில் இவர்களோடு தொடர்பட்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் தண்டிக்க வேண்டும். இந்த பத்மே போன்றவர்களோடு மஹிந்த ராஜபக்சவுக்கு தொடர்பு இருக்கிறதா என்று விசாரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மஹிந்த ராஜபக்சவினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய தங்காலையிலே தான் இந்த போதைப் பொருட்களை தயாரிப்பதற்கான ரசாயனம் கைப்பற்றப்பட்டது. அங்கு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பிரதேச சபை உறுப்பினர். ஆகவே இதையெல்லாம் பல சந்தேகங்களை ஏற்படுத்துகின்ற விடயமாக இருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி உறவுகளே. உண்மைகள் வெளிப்பட வேண்டும், உண்மைகள் பேசப்பட வேண்டும், உண்மைகளை தேடி நாங்கள் ஒவ்வொருவரும் பயணிக்க வேண்டும். மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.